உலகம் முழுவதும் வாழக்கூடிய sri kuberun tv நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு பக்தர்களே, மே மாத ராசி பலன்கள். மே மாதத்தை பொறுத்தவரையிலும் இரண்டு அற்புதங்கள் நிகழக்கூடிய ஒரு மாதமாக அமைகிறது. ஒன்று குரு பயிற்சி. திருக்கணிதம் வாக்கியம் எப்படி எடுத்துக்கிட்டாலும் மே மாதம் பதினோராம் தேதி குரு பயிற்சி நடக்குது. அதே போல் குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுனராசிக்கு பயிற்சி அடைகிறார். அதே போல் ராகு பகவான் பயிற்சி. இந்த ராகு கேது பயிற்சியை பொறுத்தவரையிலும் ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்திற்கும் கேது பகவான் கன்னியிலிருந்து துலாத்திற்கும் பயிற்சி அடைகிறார்கள். அப்போது இந்த மே மாதம் ரொம்ப முக்கியமான கிரக பயிற்சிகள் அமைகிறது. அதே போல் செவ்வாய் பகவான் நீச்சம் அடைகிறார். ஏறக்குறைய ஜூன் மாதம் ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி வரையிலுமே கூட செவ்வாய் பகவான் நீச்ச கதியிலே கடகராசியில் அமைகிறார். இதை விட ஒரு பெரிய அமைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, சனியும் சுக்கிரனும் இணைகிறார்கள். மீனராசியில் பன்னிரெண்டு காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாவது வீடாக இருக்கக்கூடிய மீனராசியிலே சனியும் சுக்கிரனும் இணைகிறார்கள். அப்போது இந்த மாதிரியான கிரக அமைப்புகள், மிதுனத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், சிம்மத்தில் கேது, அதே போல் கும்பத்தில் ராகு மற்றும் மீனத்தில் சனி சுக்கிரன், மேஷத்தில் புதன் பகவான். அப்போ ஏறக்குறைய செவ்வாயுடைய நீச்சமும் இங்கே சனி சுக்கிரன் சேர்க்கையும் தான் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது. சனி பகவான் நீச்சமடைகின்ற காரணத்தினாலே நிச்சயமாக ஒரு சில தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு யோகமாகவும், அதே சமயத்தில் பல தொழில் செய்ய மல்டி பிஸ்னஸ், ஒரே நபர் வந்து ஒரு ஆஃபீஸ் வச்சுருப்பாங்க, ஒரு டிரான்ஸ்போர்ட் டிரான்ஸ்போர்ட் வச்சுருப்பாங்க, அவங்களே விவசாயம் பண்ணுவாங்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கம்பெனி வச்சு நடத்துப்பாங்க, ப மல்டி பிஸ்னஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரியான பல துறைகளில் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அல்லது உத்தியோகம் செய்யக்கூடியவர்களுக்கு சற்று கவனமாக இருக்க வேண்டிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது. குறிப்பாக குடும்ப பெண்கள் குடும்ப பெண்களை பொறுத்தவரையிலும் செவ்வாய் நீச்சமாக இருக்கிறார், சனி சுக்கிரன் சேர்க்கை இருக்குது. நிச்சயமாக திருமணமான தம்பதிகள் மிக மிக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். தன்னுடைய கணவன்மார்களை ரொம்ப அனுசரித்து மனசோடு அப்படி கொண்டு போகணும், மனசு நோகாமல் கொண்டு போகணும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா சனி சுக்கிரன் சேர்க்கை. பொதுவாக இந்த சனி சுக்கிரன் சேர்க்கை இருந்தால் மன வாழ்க்கை அவ்வளோ திருப்திகரமாக அமையாது. அப்போது இந்த மே மாதம் முழுவதுமே அந்த சனி சுக்கிரன் சேர்க்கை இருக்குது. அதே போல் அவங்க மாங்கல்ய பாக்கியம்னு சொல்லக்கூடிய செவ்வாய் அங்கே நீச்சமடைந்திருக்கிறார்.
திருமணத்துக்கான பரிகாரங்கள் செய்வதாக இருந்தால் இந்த மாதிரி காலங்களில் செய்ய செஞ்சீங்கனாக்கா அது பலன் கொடுக்காது. செவ்வாய் நீச்சமாக இருக்கின்ற காரணத்தினாலே ஒரு பொண்ணுக்கு உள்ள பையனுக்கு மாங்கல்ய தோஷம் ஏதாவது நிவர்த்தி பண்ணுறீங்க, இல்லை ஒரு வாழைமுறை கல்யாணம் பண்ணுறீங்க, இல்லை செவ்வாய் பரிகாரம் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா இந்த மே மாதம் ஜூன் மாதம், அதாவது செவ்வாய் நீச்சமாக இருக்கின்ற காலங்களில் செஞ்சோம்னா அது பலன் தராது. அப்போ பல விஷயங்களை நாம் உள்ள ஆராய்ந்து இந்த மாதம் நம்ம எதெல்லாம் செஞ்சால் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கையில் எடுத்து தான் இந்த மே மாத ராசி பலனை நாம் சொல்கின்றோம். வாருங்கள் ராசி அன்பர்களே, உங்களுக்கான மே மாத ராசி பலன் என்னன்னு தனித்தனியாக பார்த்து விடுவோம். அன்பார்ந்த ரிஷப ராசி நேயர்களே, மே மாதம் ராசிநாதன் சுக்கிரன் ராசிக்கு பதினோராவது வீட்டில் லாபஸ்தானத்தில் குருவுடைய வீட்டிலே அமைந்திருக்கிறார். லாபஸ்தானத்தில் குரு அமைந்திருந்தாலுமே கூட ஆனால் அங்கே எட்டாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய சனியோடு சேர்ந்திருக்கிறார். சனி பகவானோடு சேர்ந்திருக்கிறார். எட்டு ஒன்பது பத்து சம்பந்தப்படுது. எட்டு எப்படி சாமி சம்பந்தப்படுது? எட்டாம் அதிபதி குருவுடைய வீட்டில் தான் சுக்கிரன். அப்போ எட்டு பதினொன்னுக்குடையவன். ஒன்பது பத்து அந்த சனி பகவானோடு இணைகிறார். அப்போ ரிஷப ராசி நேயர்களே, சனி சுக்கிரன் சேர்க்கை என்பது தொழில் வருமானங்களிலே பண பற்றாக்குறையை ஏற்படுத்தும். அப்போ ரிஷப ராசி என்பர்கள் கடன் வாங்குவதற்கு தயாராக இருக்கீங்கன்னு அர்த்தம். இல்லைன்னா ரிஷபராசி என்பர்கள் நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் லோன் வாங்குவதற்கு பேங்கை தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். யாராவது கடன் கொடுப்பாங்களா, எப்படி நம்ம கடன் வாங்கலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னா பண தேவைகள் உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறது. ஃபண்டு டிமாண்ட், பண பற்றாக்குறை தேடி வந்து ஏன்னா ட்ரை. சனி பகவானை பொறுத்தவரையிலே வறுமை, ட்ரையாக இருக்கிறது. அங்கே போயிட்டு பணத்துக்கு அதிபதி சுக்கிரன் சேருகின்ற போது அப்போ இருக்கிற பணத்துக்கெல்லாம் அவர் ஏதேனும் ஒரு விரயத்தை செஞ்சு வச்சுருவார். நிறைய ரிஷபராசி அன்பர்கள் நம்மிடத்திலே சொல்வதுண்டு, சாமி நான் இங்கே பணத்தை வச்சுருந்தேன், பணம் காணாமல் போச்சு, பேங்க்கில் போட்டிருந்தேன், இந்த மாதிரி எடுத்துட்டாங்க, மிஸ்யூஸ் பண்ணி எடுத்துட்டாங்க. அப்படி இல்லைன்னா பணங்காசு இருந்து சாமி பையன் எடுத்துக்கிட்டான், அப்பா எடுத்துக்கிட்டாரு, பிள்ளை எடுத்துக்கிச்சு, மாற்றி கையெழுத்து வாங்கிட்டாங்க, தொலைச்சிட்டு ஏதோ ஒரு காரணம் சொல்லுவாங்க. எப்படியோ பணத்தை மிஸ் பண்ணியிருப்பாங்க, தொலைச்சிருப்பாங்க.
மிஸ் பண்ணியிருப்பாங்க. அப்போ அந்த பணங்காசு தொலைதல் அல்லது அந்த பணங்காசை மிஸ் பண்ணுறது, இல்லை ஏதேனும் உங்கள் கூட இருக்கக்கூடியவர்கள், உங்கள்கிட்ட வேலை செய்யக்கூடிய ஆட்கள், அவங்க கூட ஒரு சில இடங்களில் ஒரு ஒரு கடைகள்லையோ கம்பெனிகள்லையோ கூட கீழே வேலை செய்யக்கூடிய ஆட்களால் வரக்கூடிய தொந்தரவுகள், அதாவது தெஃப்ட், திருட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள். அதே போல் நல்ல ரொட்டேஷன் இருந்தது, நல்ல ஃபண்டு ஃப்ளோ இருந்ததுங்க சாமி, இப்போ வந்து ஃபண்டு ஃப்ளோ குறைஞ்சி போச்சு. அப்போ இந்த மாதிரி பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மிகுந்த கவனத்தோடு பொறுமையாக நிதானமாக இருக்க வேண்டும் ரிஷபராசி நேயர்களே. சாமி நீங்களே சொல்லிட்டீங்க பண தேவை இருக்கும்னு சொல்லிட்டீங்க, ஃபண்டு டிமாண்ட் இருக்கும்னு சொல்லிட்டீங்க. அப்போ நாங்கள் இதை எப்படி சமாளிக்கிறது? கடன் வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, இருக்கிற கடனே போதும், நீங்கள் ஒழுங்காக அடைங்க, அந்த கடனை அடைச்சாலே போதுமானது. அந்த கடனை அடைக்கிறதுக்கே இன்னும் உங்களுக்கு ஒரு மூணுலேருந்து அஞ்சு வருஷம் ஆகும். அப்போ நாங்கள் எப்படி இந்த தொழில் நடத்துறது, எப்படி நாங்கள் இங்கே பிஸ்னஸ் பண்ணுறதுனாக்கா அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும் ரிஷபராசி நேயர்களே. அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். அது உங்கள் உங்கள் பர்த்து சாட்டை வச்சு தான் நான் அதுக்கு பதில் சொல்ல முடியும். ஆனாலுமே கூட பண தேவைகள் அதிகரிக்கக்கூடிய மாதமாக அமைகிறது. அதே சமயத்தில் சனி ராகுவுடைய தொடர்பு தொழிலில் அபரிமிதமான ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். பெரிய பெரிய வாய்ப்புகள் எல்லாம் உங்களை தேடி வரும், தொழில் வாய்ப்புகள் எல்லாம் தேடி வரும். தொழில்துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் இந்த மே மாதம் உங்களுக்கு ஒரு சிறந்த மாதமாக அமைகிறது. இந்த மாதம் பணம் வரலாமா வரலைன்னா கூட ஜூன் ஜூலையில் பணம் வரக்கூடிய வழி, அந்த வெளிச்சம் உங்கள் கண்ணுக்கு தெரியும். நிச்சயமாக அது அடுத்த மாதம் வந்துடும், இந்த மாதம் இவ்வளோ காசு வரும் அப்படின்னு அடுத்த அடுத்த மாதங்கள் வருமானம் வருவதற்கான வெளிச்சம் அது உங்கள் கண்ணுக்கு தெரியும். கவலை வேண்டாம் ரிஷபராசி நேயர்களே. அப்போ ரிஷபராசிக்கு கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் இருக்கு அப்படிங்கிறது கண்கூடாக தெரிகிறது. அப்போ இந்த வம்பு வழக்குகள், சொத்து பிரச்சனைகள், கடன் சுமைகள், கொடுக்கல் வாங்கல்ல வரக்கூடிய பிரச்சனைகள், பொறுப்பேற்று கொள்ளுதல், நீ தானே வாங்கின, நீ தானே கொடுக்கணும், நீ தான் எல்லாத்துக்கும் பொறுப்பு அப்படின்னு அந்த பொறுப்பேற்று கொள்ளுதல். இப்போ இதனால் வரக்கூடிய சட்ட சிக்கல்கள், பதவி போட்டி, வம்பு வழக்கு, தொழில் போட்டிகள், உத்தியோகம் செய்யக்கூடிய இடங்களில், வேலை செய்யக்கூடிய இடங்களில் வரக்கூடிய போட்டி பொறாமைகள், அங்கே இருக்கக்கூடிய தொழில் போட்டிகள், பதவி போட்டிகள், எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகள், இவற்றால் வரக்கூடிய மனக்கசப்புகள் இருக்குமே. ஆனால் இதெல்லாம் மனசு ரொம்ப டிப்ரெஷனாக இருக்குது சாமி, ஒரு மனம் வருத்தமாக இருக்குது.
அப்போது ஒரு மனசில் ஒரு குழப்பமாக உள்ளது, தொடர்ந்து குழப்பமாகவே இருக்குது சாமி எனக்கு, அல்லது மனசில் ஒரு பயமாகவே இருக்குதுங்க சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷபராசி நேயர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் எந்த ஊரில் இருந்தாலும் சரிதான், கவலை வேண்டாம். அதற்கெல்லாம் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு சரியான முறையில் வழிபாடுகள் பரிகாரங்கள் அறிந்து அந்த பரிகாரங்களை செய்து கொள்வது சிறப்பு. இன்னும் சொல்லப்போனால் ரிஷபராசி நேயர்களே, உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும். நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்கு இடமாற்றம் கொடுக்கும். இடமாற்றம் வேலை மாற்றங்கள் நடக்கும். அப்படி இடமாற்றங்கள் வேலை மாற்றங்கள் நடக்குமே ஆனால் போகிற இடம் சிறப்பானதாக இருக்கும், கவலை வேண்டாம் ரிஷபராசி நேயர்களே. அது எப்படி சாமி போகிற இடம் சிறப்பாக இருக்கும்? ஆமாம், நீங்கள் இப்போ ஒரு இடம் இருக்கீங்க, வேலை செய்கிறீங்க, தொழில் செய்கிறீங்க, இந்த இடத்த விட்டு வேறு கம்பெனி ஜாப் சே ஜாப் சேஞ்ச் பண்ணுறது, இல்லை கம்பெனி சேஞ்ச் பண்ணுறது, இல்லை ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊர் போகிறது, இந்த மாதிரியான இடமாற்றங்கள் வருமேயானால் ஒரு முறை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொடுத்து ஒரு அட்வைஸ் கேட்டு அதன் பிறகு முடிவெடுப்பது சிறப்பு. ஆனால் வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் இடமாற்றங்கள் உண்டு. அதே போல் அரசு அதிகாரிகளாக இருப்பார்களே ஆனால் அரசு அதிகாரிகளை பொறுத்தவரையில் டிரான்ஸ்ஃபர்ஸ் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. முன் எப்போதோ செய்த ஒரு சில விஷயங்கள் நீங்கள் தப்புனே உங்களுக்கு தெரியாது, மிஸ்டேக்குனே உங்களுக்கு அது தெரியாது. ஆறு வருஷம் எட்டு வருஷம் முன் எப்போதோ செய்த ஒரு சில விஷயங்கள் இப்போ உங்களுக்கு அது ஒரு எதிர்வினையாக ஒரு தப்பாக வந்து நிற்கும். அது ஒரு எதிர்மறை கருத்துக்களாகவோ அல்லது வந்து என்கொயரியாகவோ வம்பு வழக்காகவோ உங்கள் முன்னாடி வந்து ஒரு பெரிய சேலஞ்சாக வந்து நிற்கும். அப்போது அறிந்தும் அறியாமலும் முன் செய்த தவறுகள் எல்லாம் கூட இப்பொழுது எழுந்து நின்று பேசுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ இதையெல்லாம் சமாளிப்பதற்கு நம்முடைய ரிஷபராசி அன்பர்கள் தயாராக வேண்டும். ஆனால் ஒரு சந்தோஷமான விஷயம் ரிஷபராசி அன்பர்களே, எனக்கு தெரிஞ்சு நாற்பது சதவிகித ரிஷபராசி அன்பர்கள் வாங்கின பழைய கடன்களை எல்லாம் திருப்பி செலுத்தக்கூடிய வாய்ப்பு பிறக்கின்றது. நாற்பது சதவிகித ரிஷபராசி அன்பர்களுக்கு வாங்கிய கடன்களை திருப்பி செலுத்தக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கின்றது. அப்போ கடனை அடைக்கக்கூடிய காலம், கடன் சுமைகள் நீங்கக்கூடிய காலம். அப்போ இந்த மே மாதத்தை பொறுத்தவரையிலே கடன் தொந்தரவுகள் குறையும். ஒரு ஓடி ப்ராப்ளம் இருக்குது, பெரிய இன்ட்ரெஸ்ட் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை சீட்டு ப்ராப்ளம் இருக்குது, இல்லை செக்கு ப்ராப்ளம் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான பண விஷயங்களிலெல்லாம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
குடும்பத்தில் மகிழ்ச்சி, குடும்பத்தில் சிறப்பான முறையில் மகிழ்ச்சியான யோகம் அமையும். இன்னும் சொல்லப்போனால் குடும்ப உறவுகள் மேம்படும். பிரிந்த உறவுகள், முன்னாடி பின்னாடி மனக்கசப்புகளால் பிரிந்த கணவன் மனைவி உறவுகள் கூட கணவன் திரும்பி வந்து சேர்வது, இல்லை மனைவி திரும்ப வந்து சேர்வது, இது போன்ற கணவன் மனைவி பிரச்சனைகள் மனக்கசப்புகள் இருக்குமே ஆனால் அந்த மனக்கசப்புகள் விலகி மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு ரிஷபராசி நேயர்களே. குறிப்பாக வேலை உத்தியோகம் கிடைக்கும். புதிய உத்தியோகம் கிடைப்பதற்கான வேலையே இல்லை சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கெல்லாம் கூட புதிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ரிஷபராசி அன்பர்களே, இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாகவே உள்ளது. ஸோ உங்களுக்கு என்ன தேவை, என்ன நடக்கணும் என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.